seeman என்ன பேசுகிறாருன்னு ஒரு மக்கள் வந்து இன்னைக்கு உற்று நோக்க தொடங்கி இருக்கிறார்கள். அதெல்லாம் தவிர்க்க முடியாத சக்தியாக seeman வந்து சோசியல் மீடியாக்கள் இருக்கிறாரு. தவிர நல்லதோ கெட்டதோ ஒரு பக்கம் மக்களை திசை திருப்புறார்கள். அந்த மாயை அழித்து உண்மையான அரசியலை இன்னைக்கு seeman கத்தி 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 இன்னைக்கு ஒரு லெவலில் கொண்டாந்து நிறுத்திருக்கிறார். அவரை சார் ஒரு சரியான விஷயம் வளர்ந்து விட்டால் அதை அழிக்கிறது கஷ்டம் சார். அது வேறு ஒன்றுச்சுன்னா ஒரு தவறானதை மேலே தூக்கி வச்சுன்னா வச்சுங்க, ஒரு நாளைக்கு சும்மா லெஃப்ட் ஹேண்டில் கூட டீல் பண்ணால் அது அரசியல் இல்லாதால, அது வலிமை இல்லாதால அது விழுந்துடும் சார். அப்புறம் ஐயோ யார் அது நீ சொல்கிறத கழுவி கழுவி இந்த மனுஷன் ஊத்துறாரு, அதுக்கு தானே நீ பதில் சொல்லணும். அதை விட்டுட்டு இல்லை நாங்கள் அவரைத்தான் பார்க்கிறோம் அவரைத்தான் பார்க்கிறோம்னு seeman மீது ஒரு அட்டென்ஷன் வரக்கூடாது, அவர் கேள்விக்கு நம்மகிட்ட பதில் இல்லைன்றக்கா இவங்க பொய்யா ஒரு உருவத்தை காட்டுறாங்க சார். உண்மை உண்மை தானே சார். அப்படி ஜனங்க seeman பேசுகிற பேச்சை கூட கடந்து போயிடுவாங்க. seeman இந்த மக்களின் வாழ்வாதாரத்துக்கான மனித வளத்தை மேம்படுத்துவதற்கு அந்த அரசியலை பேசுறதால அவர் மீது ஒரு இன்றைக்கு ஒரு கரிசன பார்வை தமிழர்கள் மத்தியில் திரும்பி இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா தமிழர் அல்லாத பல தெலுங்கர்கள் கூட seeman பேசுறது சரிதானே?
மாற்று மொழி.
நான் நானே நேரடியாக கேட்டேன், ஏன் பரவாயில்லைங்க seeman பேசுறது கூட கொஞ்சம் சரியாக தானே இருக்குது. என்னங்க உங்கள் ஊரை நீங்கள் ஆளலான்றீங்க, சரிதானே? இப்போ எங்கள் ஊர்லலாம் அந்த மாதிரி நடக்காது இல்லைங்க. அவ்வளோதாங்க. நாங்கள் ஒருத்தன் ஒரு கவுன்சில் ஆகிட முடியுமா? அது நல்ல விஷயம் தாங்க. இல்லை சீமானை கூப்பிட்டு தான் அதை நடத்த வேண்டும் என்ற எண்ணம் என்ன இருக்குது? சீமானை கூப்பிட்டு நடத்தினாலும் அந்த அந்த செட்டில் வேலை செஞ்சப்ப லைட் பாய்லேருந்து மற்றவர்லேருந்து ஆளுங்கலேருந்து அவனை அனுபவிப்பான்ல அந்த விஷயத்தை. நான் அனுபவிக்கிறேன்ல, டைரக்டர் அனுபவிக்கிறேன்ல, அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கிற எல்லாரும் அனுபவிக்கிறோம்ல. அதற்கு ஒரு தீர்வா, அதுக்கு ஒரு ரெமடியா, அந்த புண்ணுக்கு ஒரு மருந்தாய் சீமானின் வாசகங்கள் வார்த்தைகள் வரும் அப்படின்றதுக்காக கூப்பிட்டு அவரை இன்றைக்கு சிறப்பிக்கிறாங்க. அது
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் புரட்சி தமிழர் பறையர் பேரவை தலைவரும் வழக்கறிஞருமான திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். வணக்கம் சார். சார், seeman அவர்கள் வந்து தொடர்ச்சியாக மக்கள் தளத்தில் மக்களுக்காக போராடிட்டு வருவதனால மக்கள் தளத்தில் அவருக்கு பெரிய ஆதரவு வந்து பெருகிட்டு வர்றதை வந்து பார்க்க முடியுது. ஆனால் ஊடகங்கள் அவருக்கான உரிய அந்தஸ்து வந்து வழங்காமே இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் மாறிட்டே வர்றதை வந்து புரிஞ்சிக்க முடியுது. இப்போ கூட விஜய் டிவியோட முக்கிய நிகழ்ச்சியை ஒன்றில் வந்து seeman அவர்களை சீஃப் கெஸ்டாலாம் இன்வைட் பண்ணியிருக்காங்க. இது மிகப்பெரிய வரவேற்பு வந்து பெற்றிருக்கு. இந்த மாற்றத்துக்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை, சீமானுங்கிற ஆளுமை டிவியில் வந்து பேசினாருன்னா வியூஸ் போகும் அப்படிங்கிறது உண்மைதான்.
டிஆர்பிக்காக பண்றாங்க.
ஆமாம், நீங்கள் சீமானை திட்டுவார் சார், அது முழுக்க இல்லை வேறு சப்ஜெக்டாக கூட இருக்கும். ஆனால் சீமானை ஒட்டி ஒரு தமிழ் சீமானோட படம் வச்சா ஒரு நாலு பேர் பார்க்குறான்ற நிலை இன்னைக்கு வந்திருக்குது. ஆனால் மீடியாக்கள் வந்து சீமானை ப்ரமோட் பண்ணுறாங்களான்னா நான் அதெல்லாம் ஒத்துக்க முடியாது. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் வந்து சீமானை ப்ரமோட் பண்ணுறதில்ல. வியூஸுக்காக பல பேர் யூஸ் பண்ணுறாங்க. அது கூட தாங்க முடியாமல் தான் திமுக இந்த ஒரு மாதிரியான யூடியூப் சேனலை வச்சு ரொம்ப கண்டம் பண்ணி அசிங்க அசிங்கமாக சீமானை போட்டு seeman மீது ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் உண்டாகட்டும் அப்படின்னு பல ஏற்பாடுகளை செய்து வரதை நம்ம பார்க்குறோம். ஏன்னா அதில் தான் வந்து நம்ம பாரதி சொன்னார், ரெட் லைட் மீடியாக்கள்னு சொன்னார்ல, அந்த மாதிரி அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. காசு கீசு கொடுத்து என்னத்தையாவது பயன்படுத்துவது. ஆனால் பாரதி அந்த வார்த்தையை சொல்கிறார், இல்லைன்னா அந்த வார்த்தையை சொல்ல மாட்டாங்களே, நெருப்பு இல்லாமல் புகையாது இல்லை. அதால் வந்து சீமானை எனக்கு தெரிஞ்சு எல்லாரும் புறக்கணிக்க தான் சார் செய்கிறாங்க. சோசியல் மீடியாக்கள் seeman வந்து அண்ணன் வந்து ஒரு ரெண்டு மூணு அவருக்கான சேனல்லாம் இருக்குது இல்லையா மீடியா, அவங்க அந்த நிகழ்ச்சி நடக்கிற போது அதை லைவ் டெலிகாஸ்ட் போடுறாங்க. அதிலிருந்து யார் வேணாலும் அவங்க seeman அண்ணனுக்கு ஆதரவாக இருக்கிற ரெண்டு மூணு சேனல்லேருந்து அந்த நம்ம அந்த வீடியோ ஃபுட்டேஜை நம்ம எடுத்துக்கலாம், டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒன்றும் காப்பி ரைட்ஸ் எதுவும் அவங்க போட மாட்டாங்க. அப்படிங்கிற போது கொஞ்சம் இப்படி வருவா இன்னைக்கு seeman என்ன பேசுகிறாருன்னு ஒரு மக்கள் வந்து இன்னைக்கு உற்று நோக்க தொடங்கி இருக்கிறார்கள். அதெல்லாம் தவிர்க்க முடியாத சக்தியாக seeman வந்து சோசியல் மீடியாக்கள் இருக்கிறாரு தவிர மற்றபடி இவருக்கு ப்ரொமோட் பண்ணணும் ப்ரொமோஷன் பண்ணணுன்ற எண்ணம்லாம் யாருக்கும் கிடையாது சார்.
ஆனால் இன்னைக்கு ஜூனியர் விகடனில் ஒரு இஷ்யூ வெளியாயிருந்தது. இந்த அரசு தரப்புல இருந்து ஊடகங்களுக்கு வந்து பெருமளவு வந்து காசுகளை வந்து இறைப்பதாகவும், குறிப்பாக இந்த தேர்தல் வட்டத்துக்குள்ளே வர்றதுக்குள்ள எதிர்கட்சிகளை பற்றி வெகுவாக விமர்சிக்கணும், அதிமுக நாம் தமிழர் கட்சியை வந்து குறிவைத்து தாக்கணும் அப்படின்ற ஒரு அஜெண்டா வந்து ஊடகங்களுக்கெல்லாம் கொடுக்கப்பட்டுள்ளது அப்படின்ற ஒரு ஆர்டிகல் வந்து வெளியாகி இருக்கு. இந்த விடயத்தை எப்படி பாக்குறீங்க?
சி இன்றைக்கு வந்து மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு எடப்பாடியார் கிட்டத்தட்ட நூறு நூற்றி இருபது தொகுதிகளை போயிட்டு வந்துட்டாரு.
போயிட்டு வந்த
ஏகப்பட்ட இடத்துல நல்ல செல்வாக்கு. ஏன்னா மக்கள் அனுபவிக்கிறாங்க. இன்னும் புதுசாக நம்ம போய் எப்போ அவங்கள வேறுபாக்கு எடுத்துட்டாம்பா கவர்மெண்ட்டு அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சொல்லப்பட்ட வாக்குறுதிகளை காட்டி எப்பா அதெல்லாம் வந்துச்சா, இது வந்துதா, அது வந்துதான்னா ஒவ்வொரு செட்டப் பீப்புளுக்கும் ஒரு கோரிக்கை இங்கே இருந்தது. அந்த கோரிக்கையெல்லாம் நாங்கள் செய்வோம் அப்படின்னு போலியாக இவங்க சொல்லி வந்துட்டாங்க. எப்பா அதுக்கு சொன்னதெல்லாம் வந்துட்டாப்பான்னா ஏ வரலப்பா வரலப்பான்னு தான் எல்லாரும் சொல்கிறாங்க. அதால் எடப்பாடியார் பேசுகிற பேச்சு அங்கே எடுபடுகிறது. அப்படி இருக்கிற போது இப்போ நேரடியாக திமுக மதவாத கட்சியோடு கூட்டி வைத்துக்கொண்டு என்ன வேலை காட்டுற, நீ மதவாதி ஆயிட்ட அப்படின்னு திமுக சொல்ல முடியாது. சொன்னோம்னா ஏய் உன் கூட இருந்தாங்களா அப்பாவுக்கு தெரியலையாப்பா அது மதவாதம்னு, உங்கள் அப்பா கூட சொன்னார் பிஜேபி ஒன்றும் தீண்டப்படாத கட்சி இல்லை, ஆர்எஸ்எஸ் கூட வந்து ஒரு சமூக சேவை செய்கிற, திக போன்று சமூக சேவை செய்கிற இயக்கம் தான் சொன்னியப்பா, அப்போ உனக்கு தெரியலையாப்பான்னு கேட்டுருவாங்கிறதுக்காக கூட்டணி கூலிப்படைகளை வைத்து மதவாதம் மதவாதத்தோடு எடப்பாடியார் நிற்கிறார், அவர் தெரியாத ஒரு கட்சியின் தலைவர் ஏதோடு எது நின்னால் வெற்றி வரும்னு ஒரு கணக்கு பண்ணி தானே வந்து போய் நின்று இருக்காரு.
இயக்கம் தான்.
இவங்க மதவாத சக்தியோடு இருக்கு. ஏப்பா நீங்க நின்னீங்களா அப்போ தெரியலையாப்பா? உங்க கட்சி கூட்டணி திமுக தலைமை வகித்தது, அது கூட எடுபடியா தொண்டரடியா இருக்கலாம், நீங்களும் நின்னீங்கல்ல, அப்போ உங்கள் வெற்றியில் பிஜேபிக்காரன் ஓட்டு போட்டிருப்பானா? போட்டிருக்க மாட்டானா?
போட்டிருப்பாங்க
ஆர்எஸ்எஸ்காரர்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டிருப்பாங்களா? போட்டு போட்டிருக்க மாட்டார்களா? அதே மாதிரி உங்கள் கட்சிக்காரங்க இப்படி வெளிப்படையாக சொல்கிறேன், எச் ராஜா என்ற ஒரு ஆர்எஸ்எஸ்காரருக்கு உங்கள் கட்சியிலேருந்து உங்கள் கூட்டணிலேருந்து எல்லாரும் ஓட்டு தானே போட்டிருப்பீங்க, அதால் தானே ஜெயிச்சார். இப்பயாவது பிஜேபிக்கு கொஞ்சம் பேர் இருக்காங்க. அப்போல்லாம் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒன்றும் பெருசாக பிஜேபிக்கெல்லாம் ஆள்லாம் ஓட்டு போகிற அளவுக்கு ஒன்றும் பெரிய அளவில் இல்லை. அப்போது அந்த எம்எல்ஏக்களை ஜெயிக்க வச்சது யார்?
திமுக.
திமுக, அதன் கூட்டணி கட்சிகள். இன்றைக்கு சனாதனம் அது இதுன்னு பேசுகிற திருமாவளவன் உட்பட அந்த கூட்டணி இருந்தார்கள். அதான் ஹைலைட் அதில். அப்போ இன்றைக்கு வந்து வேற எந்த காரணமும் இல்லாதால மதவாதத்தோடு போயிட்டார். வந்து பிஜேபி வந்து அதிமுக முழுங்க பார்க்குது. ஏப்பா முழுங்கிட்டா உனக்கு நல்லது தானப்பா? அதிமுக என்ற ஒரு ஒற்றை மனிதர் இல்லைன்னா சார், அதிமுகவை பொறுத்தவரை மொழி, இனம், சாதி அது இது எல்லாத்தையும் கடந்து அது தேர்தல் அரசியல், அவ்வளோதான். அப்படி இருக்கிற போது ரெண்டு தேர்தல் அரசியல் கட்சிகளை ஒரு பெரிய தேர்தல் அரசியல் கட்சி அது அது சொல்லுகிற விஷயங்கள் மக்களிடையே எடுபடுது இல்லையா? அப்போ இந்த அவங்களுக்கு கேட்கிற எதிர்த்தரப்பினர் வைக்கிற வாதத்திற்கு பதில் இல்லாதவர்கள் அது மதவாதம், அது முழுங்கிடும், அது கக்கிடும் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. அதை போலத்தான் seeman சொல்லுகிற அரசியலுக்கு, அரசியல் சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கு விளக்கம் அளிக்க முடியாதவன் அதை கலரு இதை கலரு அப்படி சொல்லி இப்படி சொல்லணும்னு ஒரு பொருளை கலை போடுறாங்க சார்.
Okay okay sir. ஆனால் வந்து இப்போது இந்த தேர்தல் அடக்குமுறைன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்து வரும். அந்த தேர்தல் மூணு மாதங்களுக்கு முன்னாடியே வந்து அந்த விஷயங்கள்லாம் வெளியே வரும். அதுக்குள்ளதான் இந்த டார்கெட்டை வந்து கொடுத்துருக்காங்கன்னு வைங்களேன். அதுக்குள்ள இந்த மாதிரி கட்சிகள் வந்து வீழ்த்தி விட முடியும்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்களா திமுக?
அதுக்காக தான் சார் அங்கங்கே வந்து யூடியூப் சேனலில் பிரச்சாரத்தை பண்ணுறது, நாலு பேப்பருங்களை விலைக்கு வாங்கி நீ அதை பற்றி எழுது, இதை பற்றி எழுது, ஒரு கிசு கிசு எழுது, அதை எழுது, இதை எழுது அப்படின்னு எழுத சொல்கிறாங்க.
இல்லை இவ்வளோ நாள் முடியாது, இதுக்குள்ள முடிச்சிட முடியும்னு நினைக்கிறாங்களா?
என்கிட்ட வேற வெப்பன் இல்லைல்ல.
கடைசி ஆயுதம்ன்ற மாதிரியா?
ஆமாம், இதுதானே. இப்போ இப்போ seeman பேசுகிற அரசியலை பற்றி எழுத சொல்கிறான். அவர் அதை பண்ணார், இதை பண்ணார், அங்கே அது வருது, இங்கே இது வருது, ஜனங்களை சொல்கிறாரு, அவர் அதோட பி டீமு இதோட பி டீமு, இதுதான் எழுதணும். அப்போது தனிநபர் அந்த கேரக்டர் அனாலிசிஸ்ன்றாங்க இல்லையா, அந்த அவருடைய பர்சனல் விஷயங்களை எடுத்து பேசுறது, அவரோட தன்மையை வந்து கொச்சைப்படுத்துவது, அவரோட நடத்தை மீது ஒரு அவதூறு வீசுவது, இந்த மாதிரி ஒரு பத்திரிகையில் வருதுன்னு வச்சுங்களேன், அது கொஞ்சம் நாடு முழுக்க அது பரவலாக்கப்படும் இல்லையா? அப்போ ஒரு பத்திரிகைப்பா, ஒரு புலனாய்வு பத்திரிகை போடுது, அது பொய்யா இருக்கும். இப்போ போட்டால் யாரும் நம்ப போகிறதில்ல, ஏம்பா அவங்க அது முரசொலி மறுப்பாது அப்படின்வாங்க. அப்போ என்னை பயன்படுத்தினால் இதில் வந்து பெருசாக பலன் இருக்காது. வேற பத்திரிகைகளை பயன்படுத்தினா ஏம்பா அது நடுநிலையான புக்கு, அதில் போட்டால் கொஞ்சம் உண்மை இருக்குதானப்பா செய்யும் அப்படின்னு ஒரு பொதுவெளியில் ஒரு கருத்தை விதைப்பதற்கு இவர்கள் இதை பயன்படுத்துகிறார்.
ஓகே சார், இதை தொடர்ந்து இப்போ இந்த சினிமாவோட விழாக்கள்லாம் வந்து நான் சீமான் அவர்களை வந்து அழைப்பது வந்து பார்க்க முடியுது. இப்போ சினிமாவில் வந்து உச்ச நட்சத்திரமா நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வர வேலையில அவரை வந்து சினிமா தரப்பு வந்து ஆதரிக்காம இந்த மாதிரி naam tamizhar போன்ற கட்சிகளை வந்து ஆதரிக்கிறாங்க. இது எதனால நான் நினைக்கிறீங்க?
இல்லை சார், பொதுவாகவே எல்லாருக்குள்ளும் சார் இன்னைக்கு எந்த துறை எடுத்தாலும் வட இந்தியர்களின் தாக்கம் அதிகமாக இருக்கு சினிமாவில் கூட.
சினிமாவில் கூட சொல்லு
அதாவது நீங்கள் வந்து ஒரு நெருக்கடியை அவர்கள் உணர்கிறார்கள் சார். ஒரு டைரக்டர் இருக்கார் சார், அவர் சினிமா துறையில் வேணால் அவருக்கு வேண்டிய ஆளுங்களை வச்சு படம் எடுக்கலாம். அந்த டைரக்டர் ஷூட்டிங் ஸ்பாட் ஸ்பாட்டை விட்டு வெளியே வந்துட்டாருன்னா ஹோட்டல்லேருந்து, வீடுலேருந்து, அவர் இருக்கிற ஃப்ளாட்லேருந்து, தெருவுலேருந்து, கடையிலேருந்து, பீடி சிகரெட் வாங்குற கடையிலேருந்து அவர் என்னத்தை ஃபேஸ் பண்ணுவார்?
தமிழ் தமிழ் ஆளுங்க தான் ஃபேஸ் பண்ணுவார்.
ஆ அப்போது இந்த நாட்டில் நடக்கிற விஷயம் அவரை வந்து பர்சனல் லைஃப்லேருந்து அவர் பாதிக்க தொடங்கும்ல. ப்ரொஃபஷனலாக நீங்கள் பாதிக்கலைன்னு கூட சொல்லுங்கள், ஆ ஆனால் பர்சனல் லைஃப்பில் அது வந்து தொடர்ந்தானே இருக்கும். அப்போது இதுக்கெல்லாம் தீர்வு சொல்லுகிற ஒரு மனுஷனை கூப்பிட்டு நாம் ஒரு நாலு கருத்தை கேட்கணும், நம்மளும் அதை வந்து ஒரு பரப்புரை விஷயத்துக்காக நாமளும் பயன் பண்ணணும்னு நினைக்கிறது இயல்பு தானே. இப்போ seeman எல்லாத்துக்கும் நான் ஃபைனான்ஸ் பண்ணுறாரா, இல்லை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாரா, இல்லை சீமானை கூப்பிட்டு தான் அதை நடத்த வேண்டும் என்ற எண்ணம் என்ன இருக்குது?
இல்லை
சீமானை கூப்பிட்டு நடத்தினாலும் அந்த அந்த செட்டில் வேலை செஞ்சிருப்பான், லைட் பாய்லேருந்து மற்றவர்லேருந்து ஆளுங்கலேருந்து அவனை அனுபவிப்பான்ல அந்த விஷயத்தை. நான் அனுபவிக்கிறேன்ல, டைரக்டர் அனுபவிக்கிறார்ல, அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கிற எல்லாரும் அனுபவிக்கிறோம்ல. அதற்கு ஒரு தீர்வா, அதுக்கு ஒரு ரெமடியா, அந்த புண்ணுக்கு ஒரு மருந்தாய் சீமானின் வாசகங்கள் வார்த்தைகள் வரும் அப்படின்றதுக்காக கூப்பிட்டு அவரை இன்றைக்கு சிறப்பிக்கிறாங்க. அது உங்களுக்கு புரியலையா?
இல்லை அவங்க துறையிலே ஒரு உச்ச நட்சத்திரம்லாம் அரசியலுக்கு வந்திருக்காருல்ல, அதனால தான் கேட்குறேன். அவரை வந்து சினிமா துறையே அவமதிக்குதா இல்லை ஒதுக்குறாங்களான்ற மாதிரி கேட்குது.
அதுக்காக தான் இப்போ கூப்பிட்றாங்க சார். அப்படின்னு பார்த்தா இல்லை இல்லை ஒதுக்கு எல்லாரும் இப்போ ரெக்கக்னைஸ் பண்ணுறாங்கல்ல.
ஒதுக்குறாங்கன்னு சொல்றீங்களா?
இப்போ பல ப திரைப்பட நிகழ்ச்சிகள் அண்ணன் கலந்துக்கிறார்.
இல்லை இல்லை விஜயை கேட்டேன்.
விஜயா, விஜய் வருவாரா?
ம், எங்க நிகழ்ச்சிகளுக்கு சொல்றீங்களா?
ஆ கூப்பிட்டு பாருங்க, நம்ம ஒரு படம் எடுப்போமா?
தெரியலையே.
அதுக்கெல்லாம் அவர் வரமாட்டார் சார். சார் விஜய், இப்போ நீங்கள் என்ன சார் இப்படி பேசுகிறீங்க? ஒரு டேரக்டர்னா அவன் எல்லா டேரக்டருமே அறிவு இல்லாமல் இருப்பான்.
இல்லை
ஒரு டேரக்டருக்கு தெரியல சார் ஒரு ஹீரோனா எப்படின்னு, இது எம்மா துண்டு, இது எத்தனை அடி எகுருன்னு.
இது காலை எடுத்து வச்சா ஒரு அடியில் காலை வச்சிரும், இல்லை இது ரெண்டு ஸ்டெப்பு தாண்டி வைக்கும். அப்போ டைரக்டருக்கு தெரியாது. அப்போ எப்படி நீங்கள் வந்து அவர் விஜயை கூப்பிடுவாருன்னு? நான் சீமானை கூப்பிட்றத பற்றி நான் பேசிக்கிறேன், நான் வந்து தேரை பற்றி பேசினுக்கிறேன், நீங்கள் தெருவை பற்றி பேசுறீங்க,
எப்படி சொல்றீங்க? அந்த அளவுக்கு கம்பாரிசன் பண்றீங்கன்னா?
வேற என்ன?
ஆனா நீங்க இந்த மாதிரி கம்பாரிசன் பண்றீங்க, ஆனா திமுக இதை வேற விதமா கம்பாரிசன் பண்ணுது சார்.
ம்
திமுக எதிராக வந்து அதிமுக naam tamilar போன்ற கட்சிகள்லாம் இல்லை, டிவிகே மட்டும் தான் இருக்குதுன்ற மாதிரி ஒரு மறைமுகமாக நரேட்டிவ் வந்து கருத்து கணிப்புகள்ல செட் பண்றாங்க.
அதுதான் சரியான விஷயம் சார். ஒரு சரியான விஷயம் வளர்ந்து விட்டால் அதை அழிக்கிறது கஷ்டம் சார். அது வேறு ஒன்றுச்சுன்னா, ஒரு தவறானதை மேலே தூக்கி வச்சுன்னு வச்சுங்க, ஒரு நாளைக்கு சும்மா லெஃப்ட் ஹேண்டில் கூட டீல் பண்ணால் அது அரசியல் இல்லாதால, அது வலிமை இல்லாதால அது விழுந்துடும் சார். அதால இவங்க வந்து விஜயை பூஸ்ட் பண்ணுறாங்க. seeman கிட்ட இருக்கிறவங்களாம் விஜய் கிட்ட போயிட்டாங்க, விஜய் தான் இன்னைக்கு நாங்கள் நேரடி எதிரி அப்புறம் யார் யாரு நீ சொல்றதை கழுவி கழுவி இந்த மனுஷன் ஊத்துறாரு, அதுக்கு தானே நீ பதில் சொல்லணும். அதை விட்டுட்டு இல்லை நாங்கள் அவரைத்தான் பார்க்கிறோம் அவரைத்தான் பார்க்கிறோம்னு seeman மீது ஒரு அட்டென்ஷன் வரக்கூடாது, அவர் கேள்விக்கு நம்மகிட்ட பதில் இல்லைன்றதாங்க இவங்க பொய்யா ஒரு உருவத்தை காட்டுறாங்க சார். உண்மை உண்மை தானே சார்?
நிச்சயமா.
அதால வந்து இவங்க நீங்கள் என்னதான் வந்து தகுடு திட்டம் போட்டாலும் seeman அரசியலை இங்கே வீழ்த்த முடியாது.
ஆனா இப்போ கருத்து கணிப்புகள் முடிவுகள் வந்து தொடர்ச்சியா இந்த மாதிரி வெளியே வந்துட்டு இருக்கு. இப்போ ஒரு புறம் நீங்க சாமானியனா வந்து ஒரு கருத்து கணிப்பு முடிவுகள் வந்து செய்திகள் ஊடகங்கள்ல வந்து பாக்குறவங்களா, திமுக அதை பத்தி வந்து டிவிக்கே தான் வளர்த்து வருது வளர்ந்துட்டு வருதுன்னு சொல்லிட்டு ஒரு நரேட்டிவ் செட் பண்ணா அது அவங்க மத்தியில எது எதிர்படாம இருக்குன்னு நினைக்கிறீங்களா? திமுக அதை நினைச்சு தானே பண்றாங்க, ஒரு சைக்காலஜிக்கலா ஒரு விஷயத்த பண்ணலான்னு.
அதாவது விஜய் வளர்ந்துட்டாரு, திமுகவை விட விஜய் விஜய் வளர்ந்துட்டாருன்னு நீ சொல்லு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன விஜய் அண்ணன் சீமானை விட விஜய் வளர்ந்து விட்டார்.
ம்
நான் முதல்ல அண்ணன் சீமானையும் விஜயையும் கம்பேர் பண்றவட முதல்ல செருப்பு கொண்டடிக்கணும்.
எதனால சொல்றீங்க?
ம்
ஏன்னா மாற்று ரெண்டு பேர் தானே இருக்கு சார், அவங்க தானே சார் கம்பேர் பண்ண முடியும்.
சார் மாற்றம்னா seeman மாற்றமா சார், விஜய் மாற்றமா சார்? seeman பேசுகிற அரசியல் தான் சார் மாற்றம். இன்னும் ஒரு டைரக்டர் ஒரு ஒரு நடிகர் அப்படின்னா நம்ம பேச வரோம்.
இல்லை
பேசுகிற அரசியல் தான் ஒருத்தரை வந்து தீர்மானிக்கும். ஒருத்தரோட வயது ஒருத்தனுக்கு மதிப்பை கூட்டாது, அவனோட நடத்தை அவனோட செயல்பாடுகள் தான் அதை தீர்மானிக்கும். அப்படிங்கிற போது ஒரு வந்து எல்லாத்துக்குமான அரசியல் பேசுகிற seeman கிட்ட போய் ஒன்றுமே தெரியாத கை நாட்டை போய் நீங்கள் கூட்டாந்து விட்டு என்னை டென்ஷன் பண்ண வச்சு அசிங்க அசிங்கமாக என்னை பேச வச்சிடாதீங்க தயவு செஞ்சு. ஒரு பல்கலைக்கழகத்தில் ஒரு ப்ரொஃபஸராக இருக்கிறவரை நீங்கள் வந்து ஒரு கை நாட்டு கூட சேர்த்து இல்லை இல்லை ரெண்டு பேருக்கு தான் போட்டின்றது எப்படி சார் இருக்கும்?
நிச்சயமா
இது ஒரு அரசியல் களம் சார். அரசியலுங்கிறது தமிழ்நாட்டில் பேசி பேசி தான் சார் அரசியல் இங்கே உருவாகி இருக்கிறது. ஒரு காலத்தில் காங்கிரஸ் கட்சியிடமிருந்து எப்படி சார் இவங்க வந்து அரசியலை கைப்பற்றினாங்க? பேச்சு தான், அண்ணாதுரை பேச்சு தானே.
திமுக பிரச்சாரங்கள்
கருணாநிதி தான் அதில் சாராயத்தை மிக்ஸ் பண்ணாருன்னு வச்சுங்களேன். அண்ணாதுரை அவர்கள் பேச்சு தானே சார். அவங்க அந்த அவங்க அந்த மீசை கீசை புருவத்தை உருவத்தை வரைஞ்சி இந்த துண்டை போட்டு இப்படி ஆட்டுறதும் இப்படி அசக்கிறதும் பேசுறதும் அப்படி அடித்தொண்டை கரகர தொண்டையில் பேசுறதும் அப்படி தானே. அப்போ அப்படி இருக்கும்போது அதுலேருந்து ஒரு நல்லதோ கெட்டதோ ஒரு பக்கம் மக்களை திசை திருப்பினார்கள். அந்த மாயை அழித்து உண்மையான அரசியலை இன்னைக்கு சீமான் கத்தி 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 இன்னைக்கு ஒரு லெவலில் கொண்டாந்து நிறுத்திருக்காரு. அவரை நீங்கள் சும்மா இந்த பகடி நடிகரை வச்சு இல்லை இல்லை நாங்கள் வந்து சீமானை வீழ்த்தி விட்டார் விஜய்ங்கிறதே வந்து ஒரு மூடத்தனம், அறிவு கட்டத்தனம். ஒரு சதவீத அறிவு உள்ளவன் கூட இந்த ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ண மாட்டான்.
ஆனா விமர்சிக்கிறவங்க ஈஸியா சொல்றாங்க, இப்போ சீமான் தான் அவ்வளவு விமர்சனத்தை வந்து டிவிகே மேல வைக்கிறாரு, டிவிகே வந்து இதை வந்து மெச்சூரா ஹேண்டில் பண்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த வந்து
ஒரு மாதம் அதுங்களுக்கு தெரியல, அதால அதுங்க விட்டு போகுதுங்க.
கேள்விக்கு பதில் இல்லைன்றீங்க.
இப்போ நீங்கள் போய் ஏப்பா சீமான் வந்து இந்த மாதிரி சொல்லிட்டாரு டிவிக்கு அப்படின்னு போய் அந்த புஷி ஆனந்த அவர்கிட்ட கேளுங்களா, அப்படியே வாயை திறந்தாருன்னா ஐயாப்பா
இல்லை சார், எம்எல்ஏவெல்லாம் இருந்திருக்காரு இவ்வளோ பாண்டிச்சேரி புசி தொகுதி
எங்கே எம்எல்ஏவா? இங்கே இங்கே ஒரு கவுன்சிலரு வாங்குற ஓட்டு கூட அங்கே எம்எல்ஏ கிடையாது.
பாண்டியில
ஆ சும்மா இல்லை, நீங்கள் நீங்கள் வேணா கேளுங்க, பத்திரிகைகள் தானே அவர் எங்கன்னா புஸ்ஸி ஆனந்த் எங்கன்னா ப்ரெஸ் மீட் வச்சாருன்னா போய் கேளுங்க, என்னங்க இந்த சீமான் இந்த மாதிரி நேரடியாக உங்களை சொல்கிறாரு அப்படின்னு கேளுங்க, என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். அல்லா அல்லா இல்லை மூஞ்சி தான். யோ சீமான் இந்த மாதிரி சொல்கிறாரியா? ஏய் விஜயோட மூஞ்சி தான். நாங்கள் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நாங்கள் ஜெயிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில்
இரநூத்தி முப்பத்தி நாலு தெரியுமா உங்களுக்கு?
ஆ அது அதை மன பண்ண மாட்டேங்கிறானோ சார், பரவாயில்ல. இதை எம்பளம் கிம்பளம்ன்றாங்களே தவிர தொகுதியை கரெக்டாக வச்சிருக்கானுமா. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்லையும் நாங்கள் தான் வெற்றி, அவர் நாங்கள் நேரடியாக கோட்டை தான் அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர வேறு ஒன்றும் இல்லை சார். சார் அதாவதுங்க அந்த கூட்டம் எப்படி ஒரு போலியான கூட்டம் என்பதற்கு ஒரு உதாரணம் சார். புஸ்ஸி ஆனந்த் சொல்லுங்க சார், வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நாங்கள் தான் ஜெயிப்போம், மூஞ்சி தான் விஜய் மூஞ்சி தான். ஆதவர்ஜுன் சொல்லாமா சார்?
தேர்தல் வியூக வகுப்பாளர்
ஆ சொல்லாமா சார்? நீங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு அதை ஒட்டி இதை ஒட்டி ட்ரெஸ்ஸை போட்டு அதை கட்டி இதை கட்டி பவுட்ரு போட்டு மேக்கப் போட்டு ஷூவை போட்டு இப்படி நட அப்படி நட அப்படிலாம் பூஸ்டப் பண்ணி தான் சார் ஒரு மூன்றரை லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிக்க முடிஞ்சது உங்களால். அப்போ உங்களுக்கு தெரியுதுல்ல தேர்தலில் ஜெயிப்பது எப்படி டஃப்னு. நீங்கள் சொல்லாமா சார்? ஆதவர்ஜுன் சொல்லாமா சார்? இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளும் ஜெயிக்க ஜெயிக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விஜய் முதல்வர் ஆவார்னு. ஒன்று நீ கிறுக்கா இருக்கணும்.
முடியாது.
கிறுக்கா இருந்தால் நீ இந்த நிறுவனத்தை நடத்த முடியாது. கிறுக்கா இருந்தால் உனக்கு வந்து இடி ரைடு அது இது. கிறுக்கா இருந்தால் நீ வந்து மார்ட்டின் மருமனா இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா எல்லாம் கிரிமினல் எகிறது, பதுங்கிறது, தாவறது, பொம்மறது எல்லாம் தெரியும் சார் தப்பு பண்ணுறவங்களுக்கு. அப்போ நீ விவரமானவர் தானே. ஒரு விவரமான ஆதவ் அர்ஜுன் எப்படி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் விஜய் ஜெயிச்சிருவார், நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம்னு சொல்கிறேன். அப்படி சொல்கிறோன்னா இதில் ஏதோ ஒரு உள்நோக்கம். இல்லை உன்னை விஜய் கவுக்கு போகிறீங்களா, இல்லை இப்பா நீ தனியாக நிலை இரநூத்தி முப்பது ரூபா நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு ஒன்று உசுப்பேற்றணும், இல்லை தலைவரை திமுகவோட போயிடுவோம் அடுத்த தேர்தலை பார்த்துக்கலாம் அப்படின்னு கூட்டாங்க சார். ரெண்டு ப்ராஜெக்ட் தான் சார். அதில் திமுகவோடு வருவதற்கு அவர் வந்து உடன்பட மாட்டார்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அங்கிள் அங்கிள் அப்படிலாம் பேசினாரு. அதுக்கு முன்னாடியே அவருக்கு, ஏன்னா நான் தானே சிஎம் பண்ணுறேன், அப்புறம் இன்னொருத்தங்கிட்ட போய் ரெண்டு சீட்டு கொடுங்க நாலு சீட்டு கொடுங்கன்னா நல்லா இருக்காது.
மற்றவங்க மாதிரி பண்ண மாட்டேன்.
ஆமாம், மற்ற அது கேலிங்கெல்லாம் மாறிடுதுங்க. அவர் வந்து திமுக கூட்டணி வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. தனிச்சாய் அப்புறம் இப்புறம் இங்கே வந்து பாரு அப்படின்னு சொல்லி கிள்ளி கதையை ஓட்டுன்னு போகிறதுக்காக அங்கே தலைவர் இருக்கார் ரெட்டியார். அதால் தான் சொல்கிறாரு, இரநூத்தி கவலையே பண்ணீங்க நீங்கள் இருங்க நான் பார்த்துக்கிறேன், இரநூத்தி முப்பது நாலு தொகுதியில் உங்களை ஜெயிக்க வச்சு உங்களை முதல்வர் ஆக்கிறேன்னா இல்லையா பாருங்க
நிச்சயமா
அப்படின்னு அவரை பாவம் குழந்தைய அழுகுற குழந்தைகிட்ட லாலிபப் கட்டுற மாதிரி ஏதோ பண்ணினுங்கிறாங்க. இப்போ ஒட்டுமொத்த பறையர் சமூகத்துக்காக நாங்கள் இருக்கிறேன், இல்லை நான் தமிழருக்காக இருக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லி இந்த சமூகத்தை தன் கையில் வைத்திருந்த திருமாவளவன் இந்த நாலு ஆண்டுகளில் இந்த நாலு ஆண்டுகளில் பட்டியல் சமூக மக்களுக்கு, குறிப்பாக பறையர் சமூக மக்களுக்கு ஒரு நன்மை இந்த திமுகவால் நடந்திருக்கிறது என்று சொன்னால், இந்த திராவிடம்னு பேசி இவங்க சேரிக்கு துரோகம் பண்ணுறாங்க. யாருக்கெல்லாம் அதிகாரம் மறுக்கப்பட்டிருக்கோ அந்த மக்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்து அவர்களை தூக்கி மேலே நிறுத்துறேன்னு சொல்லி நிமிர்ந்தே பார்க்காத அளவுக்கு காலில் போட்டு மிதிக்கிறாங்க. நம்ம மீது வந்து ஸ்பெஷலாக இவங்க கருணை செலுத்த வேண்டாம். ஏற்கனவே நடைமுறையில் இல்லை திட்டங்களை அமுல்படுத்தினால நாம் இன்னைக்கு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிடுவோம். ஆனால் இவங்க நேரடியாக கண்ணுக்கு தெரிந்து பட்டியல் சமூக மக்கள் மீது இவர்கள் கவனம் செலுத்துறதில்லை. அவர்கள் நல்லா இருக்குன்ற எண்ணம் ஒரு சதவீதம் கூட இந்த அரசுக்கு இல்லை. கிட்டத்தட்ட நாலு ஆண்டுகளில் இப்போ எங்களை போன்றவங்களாம் பிரச்சாரம் பண்ணுறோம்ல, நாங்கன்னா சும்மாவா நாங்கன்னா அங்கங்கே போய் மாநாடு போகிறதுங்கன்னா பைத்தியமா எங்களுக்கு? அப்போ இந்த சமூகத்துக்கு என்னென்ன இதுவரை நடந்திருக்குது? இந்த நாலு ஆண்டுகளில் ஒரு ஏழாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது கோடி எங்கள் பணம்
பட்டியல் சமூகத்துக்காக ஒதுக்கப்பட்ட பணம்.
ஒதுக்கப்பட்ட பட்டியல் சமூகத்துக்காக ஒதுக்கப்படுகிற ஆண்டு பட்ஜெட்லேருந்து ஒவ்வொரு ஆண்டும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து ஏழாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது கோடி ரூபாயை அரசு திருப்பி அனுப்பியிருக்கிறது. எங்கள் பள்ளிகளை வந்து சீர் செய்வதற்கு நூற்றி இருபது கோடி ரூபாயை ஒதுக்கி, ஆதிதிராவிடர் நலப்பள்ளிகளை சீரமைக்க நூற்றி இருபது கோடியை ஒதுக்கி வெறும் ரெண்டு கோடியை செலவு பண்ணி நூற்றி பதினெட்டு கோடியை திருப்பி அனுப்பியிருக்கு. இது என்ன நியாயம்? இந்த சமூகத்தில் அந்த சப்ளான் இருக்கு இல்லையா, அது வந்து இந்திரா காந்தி அம்மையார் வந்து பிரைம் மினிஸ்டர் இருக்கும்போது மரியாதைக்குரிய போற்றத்திற்குரிய ஐயா எல் இளைய பெருமாள் கடலூர்கார் அவரை வச்சு இந்தியா முழுக்க ஒரு தீண்டாமை ஒழிப்பு கமிட்டின்னு போட்டு அதை தலைவராக இவராக்கி நாலு வருடம் இந்தியா முழுக்க ஆய்வு பண்ணுறாங்க. இந்த எஸ்சி மக்களுக்கான வாழ்நிலை எப்படி இருக்குது, இப்போ டோட்டலாக இந்த சமூகம் எப்படி இருக்குது, இந்த சமூகம் அமைதியாக இருக்கணும்னா ஒட்டுமொத்த சமூகம் அமைதியாக இருக்கணும்னா என்ன பண்ணணும், அப்போ இந்த மக்கள் மேம்பாட்டுக்கு என்னென்னலாம் செய்யலாம்னு சொல்லிட்டு நாலு வருஷம் அந்த குழு ஆய்வு பண்ணி ஒரு இருபத்தஞ்சி பரிந்துரைகளை கொடுத்தது. அதில் ரெண்டு பரிந்துரை தான், இன்னும் அந்த அறிக்கை கூட முழுசாக வெளியில்லை, ரெண்டு பரிந்துரை தான் வந்து இந்த சப்ளானா S C S T atrocity act இருக்குல்ல ரெண்டும். அப்போது அதுக்கு அந்த சப்ளான், அதாவது ஒரு பொது பட்ஜெட் போடுறோம், அதில் வந்து திட்டங்களில் ஒதுக்கப்படுகிற நிதியிலிருந்து ஒரு இருபது சதவீதம் மக்கள் தொகைக்கு ஏற்ப இத்தனை சதவீதம், இப்போ இங்கே வந்து ஒரு இருபது இருபத்தொரு சதவீதம் ஒதுக்குறாங்க. ஒதுக்கி இந்த சமூகத்துக்கு கொஞ்சம் சிறப்பு சலுகை கொடுத்து இவங்க தொழிலில் ஈடுபட வச்சு இவங்கள வாழ்க்கை தரத்தை உயர்த்தினா இவங்க கீழே இருக்காங்க, ஒருத்தவங்க மேலே இருக்காங்க. அப்போது இந்த இன்பேலன்ஸ் இருக்குல்ல, ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால்வாங்களா, அந்த மாதிரி இந்த இன்பேலன்ஸ் வந்து எப்பயுமே வந்து சமூகத்தில் இதில் ஒரு ஷேக் ஆச்சுன்னு வச்சுக்க, இங்கேயே வந்துடும் இங்கேயே வந்துடும். அப்போது இந்த இன்பேலன்ஸ் இருக்கிறத இப்படி தூக்கி இப்படி நிறுத்தி சமமாக்கிட்டோம்னா இந்த ஷேக் இருக்காது. இந்த பூமி நில அதிர்ச்சி வருதுல, பூமி அடுக்குகளில் இருக்கிற அசைவு தானே.
கிளக் பேக்கு.
அப்போது அந்த மாதிரி இந்த சமமாக்கிறதுக்காக இந்த சப்ளானை உருவாக்குறாங்க சார். அதை நீ நாலு வருஷத்துல ஒரு ஏழாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது கோடியை செலவு பண்ணாமல் திருப்பி அனுப்புறேன்னா, நான் பட்டியல் சமூகத்துக்காரன், நான் வந்து வசதி வாய்ப்பை பெற்று நான் சமூகத்தில் அந்தஸ்துக்கு வரணுன்றதை தாண்டி இந்த இன்பேலன்ஸ் சரியாகக்கூடாது, இந்த ஏற்றத்தாழ்வு சரியாகக்கூடாது, இது இப்படியே தான் இருக்கணும், இப்படி இருந்தால் தான் நம்ம கதை ஓட்ட முடியும் இந்த கேப்பில் பூந்து அப்படின்னு எடுத்துக்கலாம்ல.
நிச்சயமா.
அப்போது இதையெல்லாம் வந்து தெரிய வருது. நீங்கள் நெய்வேலியில் இடம் எடுக்கிற போது இப்போ லாஸ்ட் டைம் ஒரு அக்கா சொல்லுது, பாவிங்களா ஏன்டா இந்த நிலத்தை எடுக்கிறீங்க, ஏன்டா இந்த காசை கொடுத்தீங்க, அன்னைக்கு காசு வாங்கின மனுஷன் தான்டா ஒயின்ஷாப்பே சுற்றி சுற்றி வரான், இவன் இந்த க ஜாவறதுக்கும் இந்த காசு தீர்றதுக்கும் சரியாயிடும், இல்லை காசு இவன் உடம்பு கெட்டு இந்த காசு போகிறதுக்கு சரியாயிடும், அதுக்கப்புறம் இவனை நான் தூக்கின்னு ஆஸ்பத்திரிக்கு சுமக்கணும் அப்படின்னு ஒரு அக்கா சொல்லுது இல்லை. அப்போ இந்த மாதிரியான சூழல்கள் வன்னிய சமூக மக்கள் மத்தியிலும் இன்றைக்கு வந்து தெளிவாக தெரிஞ்சிருக்கு. அரசாங்கம் பல விஷயங்களில் நம்மளை பிரித்து ஆளுகிறது. இது நமக்கான அரசாங்கமாக இல்லை, இந்த சமூகத்தில் இரண்டு பெரும் சமூகங்கள் ஒத்துமையாக இருக்கணும்லாம் இங்கே இன்னும் திட்டங்கள்லாம் இல்லைன்ற போக்கு இன்றைக்கு பலரால் பேசப்பட்டு இன்றைக்கு அந்த மக்கள் அதை உள்வாங்கி இருக்கிறார்கள். அப்படி இருக்கிற போது இப்போ ஒட்டுமொத்தமாக ஒரு காலத்தில் மருத்துவர் சொன்னார்னா நீ வடக்கு போப்பா, வடக்கு போயினே இருப்பாங்க. கண்ணை மூடிக்கினே, ஏய் நில்லு நில்லு நில்லு, போதும் வடக்கு போனது போதும், தெற்கு போங்க அப்படின்னா அந்த மக்கள் போவாங்க. ஏன்னா அந்த சமூகத்துக்கு மருத்துவர் செஞ்சிருக்கார். ஒரு எம்பிசின்ற ஒரு கேட்டகரியை உருவாக்கி இன்றைக்கு அந்த மக்கள் வந்து நாலு பேர் நல்லா இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் மருத்துவர் தான். அதால் வந்து அவங்க வந்து அவர் சொல்கிறது அப்படி தான் நடப்பாங்க. அதால் தான் வந்து எவர் யார் கூட்டணி அமைச்சாலும் ஐயா என்னை விட்டுறாதீங்க, கெஞ்சுற அறிவாலயத்துக்கு வர, அங்கே வர, இங்கே வர, அந்த நிலையை தாண்டி யாராக இருந்தாலும் திண்டிவனம் தோட்டத்தில் போய் உட்கார்ந்து மருத்துவர் ஐயா கிட்ட பேச வேண்டிய சூழல் இருந்தது. இன்னொரு தடவை ஒரு சந்தர்ப்பத்தில் ஐயா சொன்னாங்க, இங்கே வந்து ஒரு மூன்றாவதாக ஒரு பெரும் சக்தியாக நாம் வரணும். ஆனால் வருகிற வரை இங்கே ரெண்டு கட்சி தான், அதிமுக திமுக. அப்படி இருக்கிற போது அதிமுக பக்கம் இருக்கிறோமா, அம்மா மாதிரி ஒரு இங்கிலீஷ் பேசுகிறவங்க யாரும் இல்லை. இந்த வார்த்தையை அவர் சொன்னது, ஆங்கிலம் பேசுறவங்க யாரும் இல்லை. அவ்வளோ அட்மினிஸ்ட்ரேஷன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பவர் நல்லா இருக்கும், பல மொழிகளை தெரிஞ்சவங்க அப்படின்னு அந்த அம்மா கிட்ட சொல்லி அதை குளிர்விச்சு சொந்த சமூகத்துக்கு எதனா வாங்க முடியுமா அப்படின்னு பார்க்கணும். இந்த பக்கம் வந்தோம்னா கலைஞர் மாதிரி தமிழ்ல புலமை வாய்ந்தவரை யாருமே இல்லையா அப்படின்னு இவரை நல்லா நாலு மனசு குளிர்ற மாதிரி சொல்லி கிள்ளி என்னத்தையாவது வாங்கி நம்ம சமூகத்துக்கு தர முடியுமான்னு பார்க்கணும். இதால தான் நம்ம மாறி மாறி அங்கே இங்கே நாம வளர்ந்து நாம தீர்மானிக்கிற சக்தியாக வருகிற வரை இவர்களை தவிர்க்க முடியாது. அப்போ இவர்கள்கிட்ட உறவு வைத்து நம்ம சமூகத்துக்கு என்ன நம்மளால பண்ண முடியும் அப்படின்னு தான் பார்க்கணும். அதனால மற்றவங்க ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்றாங்கன்றதெல்லாம் நம்ம பெருசாக கணக்கில் எடுத்துக்கூடாது.
ஓகே சார், பல்வேறு கேள்வி தெளிவாக நேரத்துக்கு நன்றி.